கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கடவுளும் மாட்சிமிகு தந்தையுமானவர் அவரை முழுமையாக நீங்கள் அறிந்து கொள்ளுமாறு ஞானமும் வெளிப்பாடும் தரும் தூய ஆவியை உங்களுக்கு அருள்வாராக. எபேசியர் ஒன்று பதினேழு. இன்று நாம் தியானித்து கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்ற புனிதர் புனித ஆல்பர்ட். பெரிய ஆல்பர்ட் என்று திருச்சபையால் பெருமைப்படுத்தப்படுகின்ற இவர் ஆயிரத்தி இருநூறாம் ஆண்டு ஜெர்மன் நாட்டில் பிறந்தவர். பிரபு குலத்தை சார்ந்தவர். இவருடைய தந்தை இராணுவ அதிகாரியாக இருந்தார். ஆகவே தன்னுடைய மகனையும் அரச நிலையில் உயர்த்த வேண்டும் என்று ஆர்வம் கொண்டவராக இருந்தார். ஆனால் ஆல்பர்ட்டினுடைய உள்ளமோ மாறாக துறவு வாழ்வுக்கு தயார்படுத்தி கொண்டிருந்தது. தந்தை விருப்பம் இல்லாமல் இருந்தாலும் எப்படியோ அனுமதி பெற்று அந்த காலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற டொமினிக்கன் சபையில் போய் இணைந்தார். டொமினிக்கன் சபையை பொறுத்தவரையில் கல்வியிலும் தவ ஒழுக்க வாழ்விலும் மேன்மையான ஒரு சபையாக இருந்தது. திருச்சபையின் கோட்பாடுகளை தாங்கி பிடிப்பதில் அவர்கள் சிறந்து விளங்கினார்கள். ஆகவே இவரும் ஆர்வத்தோடு சேர்ந்தாலும் அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இவர் கல்வியில் உயர முடியவில்லை. மிகவும் சிரமப்பட்டார். எனவே கல்வி கற்க முடியாமல் இந்த சபையில் நாம் தொடர முடியாது என்கிற ஒரு நிலைக்கு வந்து அங்கிருந்து வெளியேறலாம் என்று அவர் முடிவெடுத்தார். அப்பொழுதுதான் தேவதாயினுடைய அன்பு அவரை ஆட்கொண்டது. ஞானம் மிகு கன்னிகையே என்று திரு அவை தேவதாயை போற்றுகின்ற அந்த அன்பு ஆர்வத்தினால் அன்னை மரியின் ஆதரவினால் இவர் கல்வியை தொடர்ந்தார். பதுவை பல்கலைக்கழகத்தில் இணைந்து எல்லா துறைகளிலும் நல்ல நிலையில் அவர் படித்தார். அதைத் தொடர்ந்து பேராசிரியராக கொலஞ்ச், பாரிஸ் போன்ற பல்கலைக்கழகங்களில் அவர் விளங்கினார். பெரிய பெரிய மாணவர்களை, அறிஞர்களை உருவாக்கினார். அதில் முக்கியமான ஒருவர்தான் புனித தாமஸ் அக்வைனாஸ். திருச்சபையில் நற்கருணையை பற்றி அருமையான விளக்கம் கொடுத்தவர். அறிவியல் மற்றும் ஆன்மீகம், மெய்யியல், இறையியல் போன்றவற்றையெல்லாம் சிறப்பாக கற்றுத் தேர்ந்த தாமஸ் அக்வைனாஸினுடைய பேராசிரியராக இருந்தவர் இந்த ஆல்பர்ட். இவர்தான் தாமஸ் அக்வைனாஸ். வருங்காலத்தில் திருச்சபையின் மாபெரும் வல்லுநராக இவர் விளங்குவார் என்று முன்னறிவித்தவர். அந்த அடிப்படையில் தாமஸ் அக்வைனாஸ் இன்றும் திருச்சபையில் ஒரு பெரிய புனிதராக கருதப்படுகிறார். இவ்வாறு ஒவ்வொருவருடைய வாழ்வு நிலையையும் நன்கு உணரக்கூடிய ஞானம் பெற்ற ஒரு ஆசிரியராக விளங்கினார். அதே நேரத்தில் இவருடைய துறவு வாழ்வில் கீழ்ப்படிதல், எளிமை, கத்தோலிக்க நம்பிக்கை, திருச்சபைக்கு பிரமாணிக்கமாக இருப்பது என்பதில் மிகவும் கருத்தாக இருந்தார். எவ்வளவுதான் அறிவும் ஆற்றலும் இருந்தாலும் அவருடைய வாழ்வு என்பது மிக எளிமையான ஒரு வாழ்வாக இருந்தது. அதை நினைத்து திருச்சபை இன்று பேரானந்தம் கொண்டு கடவுள் கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்றது. மேலும் இவர் ஜெர்மனி நாட்டினுடைய முக்கியமான பொறுப்புகளை பெற்றார். ஆயராக உயர்த்த பெற்றார். திருத்தந்தையின் பிரதிநிதியாக உயர்த்த பெற்றார். பிரான்ஸ் நாட்டில் தாமஸ் அக்வைனாஸ் அவருக்கு எதிராக எழுந்த நிலைப்பாடுகளில் இவர் முன்னின்று தாமஸ் அக்வைனாஸ் கூறியவை அனைத்தும் விஞ்ஞானபூர்வமாக ஆன்மீக ரீதியாக சரியானவை என்று வாதாடி புனிதரை அவர் திரு அவையின் முக்கிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்தார். இவ்வாறு திருச்சபையில் பெரும் பங்கு ஆற்றியவர் இந்த பெரிய ஆல்பர்ட். இவருடைய வாழ்வை நாம் சிந்திக்கின்ற போது கடவுள் இவருக்கு கொடுத்த நல்ல வரங்களை, நல்ல வாய்ப்புகளை, அன்னையாம் திருச்சபையின் கோட்பாடுகளை எல்லோரும் புரிந்து கொள்ள அவர் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தவர். ஆண்டவருடைய அன்பு திருச்சபையை அகிலமெல்லாம் அறிவிக்க தன்னை அர்ப்பணித்த இந்த மாபெரும் புனிதருக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். இவரை போன்று கடவுள் நமக்கு தந்திருக்கின்ற நல்ல அறிவை, கடவுளாம் ஆண்டவரை அறிந்து கொள்ளுகின்ற அந்த மேலான நிலைக்கு நாமும் நம்மை உட்படுத்த இந்த புனிதர் வழியாக மன்றாடுவோம்.